Tube Tamil வணக்கம். ரஷ்ய அதிபருடைய பத்திரிகையாளர் மாநாடு தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் நேற்று எடுத்த முடிவின் பின்னதாக உலக ஊடகவியலாளர்களுடைய கேள்விகளுக்கு ரஷ்ய அதிபர் புட்டினுடைய பதில்கள் அனல் தெறிக்க பறந்து கொண்டிருக்கின்றது. ரஷ்ய அதிபர் நேற்று ஐரோப்பிய தலைவர்களை சின்னஞ்சிறிய பன்றிகள் என்று திட்டியதன் பின்னதாக இன்று தன்னுடைய அடுத்த கட்டத்திற்கு சென்றிருக்கின்றார். அவருடைய பேட்டியானது வருடந்தோறும் நடைபெறுகின்ற இப்படியான வினாவிடை நிகழ்ச்சியிலே நான்கு மணி நேரங்கள் வரை அவர் பதிலளிப்பதுண்டு. இரண்டு மணி நேரங்கள் கடந்துவிட்டன. விவகாரம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதற்குள் கிடைத்திருக்கின்ற முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. நேற்றிரவு ஐரோப்பிய தலைவர்கள் ரஷ்யாவிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டிருப்பது போல தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற பணத்தை ஆதாரமாக வைத்து உக்ரைனுக்கு கடன் கொடுக்க போவதாக முடிவு செய்திருக்கின்றார்களே, இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்ற கேள்விக்கு அவர் கொடுத்திருக்கும் விடை, திருட்டு என்பது யாரும் தெரியாமல் இரகசியமாக செய்வது, ஆனால் எல்லோருக்கும் தெரியக்கூடிய வகையிலே செய்யக்கூடிய ஒரு திருட்டு உலகத்தில் இருக்குமாக இருந்தால் ஐரோப்பிய தலைவர்கள் நேற்றிரவு செய்திருப்பதுதான் பெரும் திருட்டாக இருக்கின்றது. ஆனால் நீங்கள் ஒன்றை கூர்ந்து கவனிக்க வேண்டும். இந்த திருட்டுத்தனமான வேலையை செய்ய வந்தோரிடையே உடன்பாடு ஒன்று ஏற்படாமல் பிளவு ஏற்பட்டிருக்கின்றது. அதை சரியாக ஒற்றுமையாக கையாள முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது என்றால் அதற்கு என்ன காரணம்? ரஷ்யா அதற்கான பதிலடியை எப்படி கொடுக்கும் என்கின்ற அச்சம் காரணமாக அவர்கள் பிளவுபட்டு நிற்கின்றார்கள். இதை மட்டும் அவர்கள் எடுப்பார்களாக இருந்தால் அதன் பின்னர் வரக்கூடிய விளைவு என்ன என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால் தான் அச்சமடைந்திருக்கின்றார்கள். இதன் விளைவுகள் கொள்ளையர்களுக்கு கடுமையான விளைவுகளாக இருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் இந்த பணத்தை ஐரோப்பிய ஒன்றியம் எடுத்து விடுமாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு பணக்கார அமைப்பு என்று இதுவரை கூறி வந்ததெல்லாம் பகல் வேடமாக சென்று ஐரோப்பாவினுடைய மதிப்பு விழுந்துவிடும் என்பதை கூட அவர்களினால் தெரிய முடியாமல் இருக்கின்றது என்று புட்டின் தெரிவிக்கின்றார். இரண்டாவது கேள்வி, குய்பென்ஸ் நகரத்தை நீங்கள் முழுமையாக கைப்பற்றி கொடியேற்றி விட்டதாக கூறுகின்றீர்கள். ஆனால் உக்ரைனிய அதிபர் அப்படியொன்றும் நடைபெறவில்லை என்றும் வீதிகளில் ரஷ்யாவினுடைய டேங்கிகள் தொடர்ச்சியாக எரிந்து கொண்டிருக்கின்ற காட்சிகளும் உக்ரைனிய அதிபர் அது பொய் என்றும் கூறுகின்றாரே, இது குறித்து உங்களுடைய கருத்து என்ன என்ற கேள்விக்கு ரஷ்ய அதிபர், உக்ரைனிய அதிபர் ஒரு நல்ல நடிகர் என்பதை நான் வேடிக்கையாக சொல்லவில்லை, உண்மையாகவே சொல்லுகின்றேன், அவர் சிறந்த நடிகர் தான் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஏனென்றால் உக்ரைனிய அதிபர் உண்மையில் ஒரு ஸ்டாண்ட் அப் காமெடியனாக இருந்து ரஷ்ய அதிபரை கேலி செய்யும் நிகழ்ச்சிகளை நடத்தி அதிகார கட்டிலுக்கு வந்தவர் இப்பொழுது ரஷ்ய அதிபருக்கு எதிராக அவர் நடிக்கின்ற நாடகங்கள் அபாரமாக இருக்கின்றதாக கூறுகின்ற புட்டின், இப்படியொரு இடத்தை கைப்பற்றவில்லை என்பது உண்மையானால் உக்ரைனிய அதிபர் நேரடியாக அந்த நகரத்தின் மையத்தில் வந்து நின்று ஒரு காணொளியை விடலாமே, அந்த நகரத்திலிருந்து எங்கோ ஓர் இடத்திலிருந்து அவர் ஒரு காணொளியை வெளியீடு செய்து கைப்பற்றப்படவில்லை என்று கூறுகின்றார். இந்த நடிப்பில் அவர் கெட்டிக்காரர், ஆனால் நிலைமை அப்படி இல்லை என்றார். மூன்றாவது கேள்வி, இந்த போர் எங்கு செல்லும், எதுவரை போகும், அதற்கு பதில் தேவை என்ற பொழுது எங்கு செல்ல வேண்டும் என்பதற்கு அவர் பதில் தரவில்லை. ஆனால் அவரின் பின்புறமாக ஒரு படம் வரையப்பட்டிருந்தது. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரஷ்யாவினுடைய மொத்த எல்லை பரப்பு எவ்வளவு என்பதை காட்டுவதாக இருக்கின்றது. எனவே உக்ரைனுடைய கிரிமியா, லுக்கன்ஸ், சப்போரிச்சா, கார்சன் அனைத்துமே ரஷ்யாவின் சொந்த நிலமாக மாறியிருக்கின்றது. அத்துடன் நிற்காமல் கிழக்கே பசிபிக் வரை கூட ரஷ்யாவிற்கு சீனாவுடன் கூட சர்ச்சையாக இருக்கின்ற பகுதிகள் எல்லாம் ரஷ்யாவினுடைய பகுதிகளாக அடையாளம் காட்டப்பட்டிருக்கின்றது. இதனுடைய முடிவை பார்ப்போமாக இருந்தால் சோவியத் ரஷ்யாவின் கீழ் எந்தெந்த நாடுகள் எல்லாம் இருந்தனவோ அவையெல்லாம் மறுபடியும் ரஷ்யாவிற்கு கீழே இணைகின்றது போன்ற ஒரு கனவின் தோற்றமாக அது இருக்கின்றது. எனவே இந்த போரானது இத்துடன் முடிவடையாது என்பதை அந்த படம் காட்டிக்கொண்டிருப்பதை ரஷ்ய அதிபர் விளங்கித்தான் செய்திருக்கின்றாரா இல்லை விளங்காமல் தான் செய்திருக்கின்றாரா என்பதை புரிய முடியவில்லை என்பது இந்த கேள்விக்கான பதிலாக இருக்கின்றது. ஆனால் இந்த நிலப்பகுதிகள் நூற்றுக்கு நூறு வீதம் ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் இல்லை. பெருந்தொகையானவை மட்டும்தான் ரஷ்யாவிடம் இருக்கின்றது. மிகுதி பகுதி உக்ரைனின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. அதையும் சேர்த்து வரைந்திருக்கின்றார். ரஷ்யாவினுடைய தரை தோற்றம் மாறியிருக்கின்றது. நான்காவது கேள்வி, இறந்தவர்களுக்கான நஷ்ட ஈட்டில் தாமதம் காணப்படுகின்றது ஏன் என்ற கேள்விக்கு, நாங்கள் இந்த நஷ்ட ஈட்டை வழங்குவதற்கு வேகமாகத்தான் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். தானே அதில் நேரடியாக தலையிட்டு பல மாற்றங்களை செய்து விரைவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். ஆனால் களத்தில் உக்ரைன் செய்கின்ற வேலைகளினால் நிலைமை மோசமாக இருக்கின்றது. இறந்தவர்களுடைய சடலங்களை சேதப்படுத்துகின்ற காரணத்தினால் இவர்தான் இறந்தாரா என்பதை உறுதி செய்ய முடியவில்லை. இது பெரும் பிரச்சனையாக இருப்பதும் அதற்கு அடுத்த கட்ட பரிசோதனைகளை செய்ய வேண்டி இருப்பதனால் தாமதம் ஏற்படுகின்றது என்ற பொருள்பட இதற்கான விடையை கூறி, இதற்கும் உக்ரைன் தான் காரணம், நஷ்ட ஈடு கிடைக்க விடாமல் செய்வதற்கான வேலைகளையும் உக்ரைனே செய்கின்றது என்று சுட்டிக்காட்டுகின்றார். ஐந்தாவது கேள்வி, பேச்சுவார்த்தைகளினுடைய தற்போதைய நிலை என்ன என்ற கேள்விக்கு, தனது எதிரிகளாகிய மேற்கு நாட்டவர்களினுடைய கால்களில் தான் இப்பொழுது பந்து சென்றடைந்திருக்கின்றது என்று அவர் கூறுகின்றார். இந்த மேற்கு நாட்டவர்களில் டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் விசுவாசமாக ஓர் அமைதியை தேடுவதற்கு முயற்சிக்கின்றார் என்பதை தான் மறுக்கவில்லை என்றும் குறிப்பிடுகின்றார். இந்த பேச்சுவார்த்தை முறிவடைந்து மறுபடியும் போர் வருமாக இருந்தால் அழிவுகளும் அவலங்களுமே தொடரும் அல்லவா என்ற கேள்விக்கு அந்த இடத்திற்கு மட்டும் அவர் பதில் கொடுக்காமல் இந்த போருக்கு காரணமே உக்ரைன் தான் என்று அதுவும் உக்ரைன் என்ற கதையை முடித்திருக்கின்றார். ஆறாவது கேள்வி, சீனா தங்களுடைய நம்பகரமான நண்பன் என்றும் தளம்பலற்ற நண்பன் என்றும் முறியாத நட்பு என்றும் எல்லாவற்றிற்கும் மேலே பார்ட்னர் என்றும் அவர் குறிப்பிட்டார். எனவே ஒரு கணவன் மனைவி போன்ற உறவு கொண்டவர்கள் நாங்கள் என்பதை அவர் எடுத்துரைத்தார். ஆகவே சீனாவை மீறி ரஷ்யா எதுவும் செய்யாது என்பது அந்த பதிலாக இருக்கின்றது. ஏழாவது கேள்வி, ஐரோப்பிய தலைவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? இந்த விவகாரத்தை அவர்கள் எப்படி கொண்டு செல்ல போகின்றார்கள்? ஐரோப்பிய தலைவர்கள் சின்னஞ்சிறிய பன்றிகள், பல்லளிக்கும் பன்றிகள் போன்றவர்கள் என்று கூறிய அவர், இது எல்லோரையும் நான் சொல்லவில்லை, அதில் ஒரு சிலரை மட்டும்தான் சொல்லுகின்றேன் என்று, அது ஒரு சிறிய உதாரணம் மட்டும்தான் அதற்கு பதில் கொடுத்திருக்கின்றார். எட்டாவது கேள்வி, நேட்டோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்ற கேள்விக்கு, அவர்கள் விரிவாக செயற்பட மாட்டோம், ரஷ்யாவிற்கு ஆபத்தாக நாங்கள் இல்லை என்று கூறுவதெல்லாம் பழைய கதை, அது முற்றிலும் பொய். அப்படி சொல்லிக்கொண்டே நேட்டோவை விரிவாக்கம் செய்வதற்கு அவர்கள் முயற்சி எடுத்ததனால் தான் இத்தனை விவகாரங்களும் நடைபெற்றிருக்கின்றன. எனவே நேட்டோவினுடைய வார்த்தைகளை நம்புவதற்கு இல்லை என்றார். நேட்டோவினுடைய செயல்கள் எங்களை கோபப்படுத்துவதை விட கவலைப்படுத்துவது என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஒன்பதாவது கேள்வி, இந்த போரினுடைய எதிர்காலம் என்ன என்பதற்கு, ஐரோப்பாவின் நெருக்கடி தொடர்ந்தால் நேற்றிரவு பொருளாதார உதவியை உக்ரைனுக்கு தொண்ணூறு பில்லியன் யூரோக்களை வழங்குவதாக உடன்பட்டிருக்கின்றார்கள். போர் புதிய பரிமாணத்திற்கு செல்லும், வேறு வழி இல்லை. எனவே போரினுடைய எதிர்காலத்தை ஐரோப்பியர்கள் தான் தீர்மானிக்கின்றார்கள் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். பத்தாவது, இந்த போரை பற்றி என்ன கூறுகின்றீர்கள்? இந்த போரை உண்மையில் நாங்கள் தொடங்கவில்லை. மின்ஸ்க் நகர ஒப்பந்தம் ஏஞ்சலா மேர்க்கல் தலைமையில் கிரிமியா குடாவை ரஷ்யா கைப்பற்றியதன் பின்னர் எழுதப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தை ஒழுங்காக கடைபிடிக்காமல் அதில் பல்வேறு குழப்பங்களை செய்த காரணத்தினால் தான் போரை தொடங்க வேண்டிய சூழலே ஏற்பட்டது. எனவே இந்த போரை தொடங்கியது ரஷ்யா அல்ல. இந்த போரை ரஷ்யா முடிக்க வேண்டுமாக இருந்தால், இதை தொடங்குவதற்கான காரணங்களை அவர்கள் நிறுத்துவார்களாக இருந்தால் போர் நின்று போய்விடும், இல்லையேல் போர் தொடரும் என்று கூறியிருக்கின்றார். அதேவேளை புட்டின் இப்படியெல்லாம் சொல்லுவார் என்று தெரிந்தோ என்னவோ, ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுக்கு ஒதுக்கி இருக்கின்ற பணமானது புட்டினுக்கு நல்ல செய்தி அல்ல என்று ஐரோப்பிய நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த பணம் உக்ரைனுக்கு ஒரு நல்ல நத்தார் பரிசு என்றும், இப்போதைய நிலையில் உக்ரைனியர்களுக்கு சம்பளம், ஓய்வூதியம், பாடசாலைகளை நடத்துவது, இயல்பு வாழ்க்கையை கொண்டு நடத்துவது போன்ற அனைத்திற்கும் இந்த பணம் அவர்களுக்கு கை கொடுக்கும். எனவே தொடர்ந்து போரை நடத்தக்கூடியதாக இருக்கும். ரஷ்யாவிற்கு தொடர்ந்து நெருக்கடிகள் ஏற்படும் என்று கூறுகின்றார்கள். இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் பணத்தை ஒதுக்க டொனால்ட் ட்ரம்ப் சும்மா இருந்தால் அவருக்கும் பிரச்சனை வரும் என்பதனால் அவரும் தன்னுடைய பட்ஜெட்டில் எண்ணூறு மில்லியன் டாலர்களை உக்ரைனுக்கு ஒதுக்குவதாக அறிவித்திருக்கின்றார். போர் தொடங்குவதற்கு முன்னர் அமெரிக்கா உக்ரைனுக்கு நானூறு மில்லியன் டாலர்களை வழங்கி வந்தது. இப்பொழுது எண்ணூறு மில்லியன் டாலர்களை வழங்குகின்றது. இடையில் போர்க்காலத்தில் ஜோ பைடன் காலத்தில் அமெரிக்கா பெருந்தொகையான பணத்தை வழங்கியதும் உண்மைதான். இந்த உதவி உக்ரைன் போரை தொடர்ந்து நடத்தும் வல்லமையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய பேச்சுக்களை குலைப்பதற்கு ஐரோப்பா ஒரு முயற்சியை எடுத்திருக்கின்றது. இந்த பணமும் போரும் தொடருமாக இருந்தால் ரஷ்ய அதிபர் அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தைகளை தூக்கி வீசி விடுவார். போர் திசை மாறக்கூடிய ஒரு சூழலை இந்த உதவி ஏற்படுத்தி இருக்கின்றது. அதேபோல உக்ரைனுக்கும் இதில் வெற்றி இருக்கின்றது. போர் பரவலாக்கம் அடையுமாக இருந்தால் அப்பொழுதுதான் உக்ரைன் பலம் பெறும். பல நாடுகளை ரஷ்யா தாக்க தாக்க அந்த நாடுகள் அனைத்தும் உக்ரைனுடன் இணைகின்ற பொழுது போரை எதிர்கொள்வது உக்ரைனுக்கு இலகுவாக மாறிவிடும். எனவே உக்ரைனை பொறுத்தவரையில் அவர்களுக்கும் இது வெற்றிதான் என்று நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். அதேவேளை அமெரிக்க அதிபர் ஐரோப்பாவில் இருக்கும் எழுபத்தி ஆறாயிரம் அமெரிக்க படைகளை பெருமளவில் குறைக்க இருப்பதாக சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றார். எனவே நிலைமையானது அமெரிக்காவினுடைய கையை விட்டு ஐரோப்பாவினுடைய வழிகாட்டலில் உக்ரைன் போர் செல்லுகின்றது. ஐரோப்பாவினுடைய வழிகாட்டலுக்கு ஏற்ப அதை சந்திப்பதற்கு ரஷ்ய அதிபர் தயாராகி கொண்டிருக்கின்றார். இந்த இரண்டு விடயங்களும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர நிகழ்வுகளில் முக்கிய இடம் பிடித்திருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.